Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உண்மை உள்ளவரோடு ஒட்டிக்கொள்வோம். ஆதார வசனம் நீதிமொழிகள் 28:20. உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். பரிபூரண ஆசீர்வாதத்துக்கு உரியவர்களே, தேவன் நம்மை இயேசுவுக்குள் பரிபூரணமுள்ளவராகவே காண்கிறார். நாம் இயேசுவுக்குள் பூரணராகவே இருக்கிறோம் என்பதை வேதம் உறுதியளிக்கிறது. இயேசு பூரணர். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள்லாம் இயேசுவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது. 2 கொரிந்தியர் 1:20. எல்லாவற்றுக்கும் இயேசுதான் வழி. ரட்சிப்பிற்கு மட்டும் அவர் இருந்தால் போதும், மற்றபடி ஒதுங்கிக் கொள்ளுங்கள், நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்பது எதுவும் கிடையாது, முடியாது. சகலத்திற்கும் அவரே, சகலமும் அவரே. ரோமர் 11:36 சொல்கிறது, சகலமும் அவராலே, அவர் மூலமாய், அவருக்காக இருக்கிறது என்று. கடைசி நாட்களில் மனுமக்களை நியாயம் தீர்ப்பவரும் அவரே. அப்போஸ்தலர் 17:31. இப்படி இருக்க தேவ வாக்குகளும் நம்மை பூரணமாகவே ஆசீர்வதிப்பதாக சொல்லி இருக்க வாக்கு பொய் சொல்லாது. தேவன் நம்மை பூரணம் உள்ளவர்களாகவே காண்கிறார். நாம் பரிபூரணராகிய இயேசுவுக்குள் பூரணமாய் காணப்படுகிறோம். எந்த குறைவும் இல்லை. அவருக்குள் இருக்கும் பூரண ஆசீர்வாதங்களின் மத்தியில் இருக்கிறோம். ஆகவேதான் தாவீது அறிக்கையிட்டான், ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று. சங்கீதம் 23:6. சுகம், செழிப்பு, சமாதானம், கிருபை, ஆயுள் எல்லாம் நமக்கு பூரணமாகவே அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் நிஜ வாழ்வில் இப்படி இல்லையே. ஆனால் வேதம் பொய் சொல்லாது. எல்லா வாக்குகளும் பூரணங்களும் ஒரு நியமத்தோடு கட்டளையோடு தான் இணைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாணயத்திற்கு 2 பக்கங்கள் உள்ளது போல ஒன்றை மட்டும் பிரித்து எடுக்க முடியாது. கர்த்தரே நியமித்து இணைத்து விட்டார். அவரும் பிரிக்க மாட்டார். அவரது சட்ட நியமத்தில் ஓட்டை என்பது கிடையாது. வளைக்கவோ முறிக்கவோ முடியாது. குறுக்கு வழி ஏதும் இல்லை. ஒரே வழி, நேர் வழி, அது இயேசுதான். என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் செய்வேன். யோவான் 14:14. ஆம், அவரது நாமத்தை தொழுது கேட்கும் பொழுது ஆவியானவர் தேவ சித்தத்தை நினைப்பூட்டுவார். அவரது சித்தம் நாம் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகித்திருப்பதுதான். 3 யோவான் 2 வசனம். அதே சமயத்தில் எவற்றுக்கெல்லாம் கீழ்ப்படிய வேண்டும் என்று வார்த்தையின் மூலமாக உணர்த்தப்பட்டதோ, ஆவியானவர் உணர்த்தி கொண்டு வருகிறாரோ, அதற்கெல்லாம் நாம் பூரணமாய் கீழ்ப்படிய வேண்டும். அதற்கு கிருபை தருவார். நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிறதோ இல்லையோ அதுவல்ல காரியம். முழுமையாக கீழ்ப்படிய வேண்டும். முழுமையாக நாம் வழி நடத்துவது, பெற்று தருவது, இயேசுவை போல உருமாற்றம், ஆத்துமா அடைய செய்வது, இவையெல்லாம் நமக்குள்ளிருக்கும் ஆவியானவருடைய ஊழியம். நம்மை அப்படி செய்யவே மாற்றவே அவர் நமக்குள் வந்திருக்கிறார்.
இதை பூரணமாக செய்து முடிக்க ஆவியானவர் வல்லவர். ஆனால் நாம் அவருக்கு கீழ்ப்படிந்தாக வேண்டும். இல்லை என்றால் இது நடக்காது. ஆமோஸ் 3:3 படியுங்கள். அதனால்தான் அவரது பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. 1 பேதுரு 5:6. நாம் நம்முடைய பலத்தில் சொந்த ஞானத்தில் உண்மையாக இருக்கலாம் என்று முயற்சித்தால் விரக்திதான் மிஞ்சும். இதற்கும் எதற்கும் காலைதோறும் புது கிருபைகள் தருகிறார். எதற்கு? நாம் நமக்கு கொடுக்கப்பட்டவற்றில் அந்த நாள் முழுவதும் உண்மையாயிருந்து வல்லமையோடு செய்து முடிப்பதற்காக அந்த கிருபை. இன்று இன்னாரோடு இணைந்து செல்ல வேண்டியிருக்கிறது. அவர் உனக்கு உரைகள் தான், உரசிக்கொண்டேதான் இருப்பார். பொறுமையின் கனியை வெளிப்படுத்து. இதற்கு முன் அவர் செய்தவைகளை முற்றிலும் மன்னித்து விட்டு ஏதும் நடவாத போல அவரோடு இணக்கமாயிரு என்று ஆவியானவர் உணர்த்தினார் என்றால் அதற்கு உடனே எஸ் என்று சொல்ல வேண்டும். நாமோ அந்த ஆசீர்வாதங்களை பெற வேண்டும். ஆனால் இதற்கு இவரோடு செல்ல வேண்டாம், பிடிக்கவில்லை என்று முடிவு செய்து உபவாசம் போட்டு ஜெபிப்பது, வாக்குத்தத்தங்களை 7 முறை சொல்லி சொல்லி ஜெபிப்பது என்ற தோரணையில் இறங்குகிறோம். இதுதான் குறுக்கு வழி, நடக்காது காரியம். அழுகையின் பள்ளத்தாக்கு உருவ நடந்துதான் ஆக வேண்டும். சங்கீதம் 84:6. சரி, நம்மிடம் உண்மை இல்லை, ஆனால் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். 2 தீமோத்தேயு 2:13. அவர் எந்த குறுக்கு வழியும் கையாள்வதில்லை. இந்த பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு உண்மையில் அவரோடு ஒட்டிக்கொள்வதே புத்திசாலித்தனம். ஆம், இயேசு மெய்யான திராட்சை செடி, நாம் கொடிகள். யோவான் 15:1-2. கொடிகள் தானாக கனி கொடுக்க மாட்டாது. செடியோடு இருக்கும் வரை நமக்கு எல்லாம் பூரணமாய் கிடைக்கும். நாமும் கனி கொடுப்போம். நல்ல கனிகளை நிறைய கொடுக்கும்படி கொடிகள் சுத்திகரிக்கப்படுகிறது தோட்டக்காரனால். வேண்டாதவைகளை வெட்டி எடுக்கும்போது வலிக்கத்தான் செய்யும், தாங்கிக் கொள்ளத்தான் வேண்டும். அந்த உண்மையுள்ளவரோடு சகல பரிபூரணத்திற்கும் ஆதரவாய் இருப்பவரோடு நாம் இணைப்பில் இருக்கும் வரை நமக்கு எல்லாம் பரிபூரணமாய் கிடைக்கும், சுரந்து வரும். சத்துக்களையும் நீரையும் உறிஞ்சி உறிஞ்சி கொடி வளமையாக கொழுமையாக வளர்ந்து கொண்டே இருந்து கனி கொடுக்கவில்லை என்றால் தோட்டக்காரர் அந்த கொடியை வெட்டி போட்டு விடுவார், வீணானது என்று. நாம் அவர் விரும்பும் வண்ணம் ஆவியானவர் நடத்தும் விதத்தோடு இணைந்து அவரையே இறுக பிடித்து கொண்டு அவரை தேடி முழுமையாக கீழ்ப்படிந்து இருப்போம் என்றால் எக்காலமும் நற்கனிகளை கொடுக்கும் கொடியாகவே இருப்போம். உலகம் நம்மிடத்தில் பரிபூரணத்தை காணும். சாட்சியாயிருப்போம், ஆசீர்வாதமாய் என்றென்று வாழ்வோம், பிறருக்கும் ஆசீர்வாதமாயிருப்போம். ஜெபிக்கலாம். ஆம் தகப்பனே, எங்களால் உண்மையாக இருக்க முடிவதில்லை, இது நிதர்சனம். உம்மோடு ஒட்டி கொண்டோம், ஆகவே நாங்கள் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவோம். சுத்திகரிக்க ஒப்பு கொடுக்கிறோம். ஆனால் இங்கேயும் உம்முடைய கிருபை எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய பலத்தினால் பலனடைந்து உண்மையாயிருந்து சகலத்தையும் பெற்று வாழ்வோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.